செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி தலைமையில் நடைபெற்றது. பூந்தண்டலம் ஊராட்சி புதுநல்லூரில் நடைபெற்ற செயல் வீரர் ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் we. Somasundaram கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கி BL2 முகவருக்கான படிவங்களை கழக நிர்வாகிகளுக்கு வழங்கினார். மாவட்ட துணை செயலாளர் எஸ்.எம். சுந்தர்ராஜன், பொதுக்குழு உறுப்பினர் ஓ. ராஜமாணிக்கம், தொழில்நுட்ப பிரிவு மண்டல செயலாளர் சதீஷ், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய துணை செயலாளர் பூபாலன், சிறுகளத்தூர் விஜய் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவரும் குன்றத்தூர் ஒன்றிய பொருளாளருமான மு. ஞானப்பிரகாஷ், டி. ஆதிகேசவன், சோமங்கலம் பாலகிருஷ்ணன், நடுவீரம்பட்டு தீபன்ராஜ், அமரம்பேடு நிர்வாகிகள் கலந்து கொண்டு படிவங்களை பெற்றுக்கொண்டனர்.
ஒரு கையெடு நான் கொடுக்குங்க உங்களுக்கு.
அண்ணா, கொஞ்சம் இப்படி வந்துண்ணா.
குறித்து பார்த்தாலும் 26 அண்ணா திமுக. இருக்கு. அதே போல வந்து இந்த BL2 form, இந்த BL2 form ஒன்று இப்ப கொடுக்குறோம். பூத்துக்கு ஒருவர் முகவர் ஏற்கனவே நம்ம கொடுத்திருந்தான், ஏற்கனவே கொடுத்திருப்போம். அது இந்த தேர்தலுக்காக, இப்ப சட்டமன்ற தேர்தலுக்காக இந்த BL2 புதுசா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பூத்துக்கு ஒருவர், அது நல்ல திறமையான ஆளா நீங்க நியமிச்சு கொடுக்கணும். 2 போட்டோ கொடுக்கணும், ஒரு ஓட்டர் ஐடி, அவர்களுடைய ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் கொடுக்கணும். இதுதான் இது சின்ன வேலை. ஒரு